வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கே எஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் திருமதி வாசிகி சீனிவாசகம் அவர்கள் எழுதிய என் ஜன்னலுக்கு வெளியே என்ற சிறந்த புத்தகத்தை வெளியிட இன்றைய அரசியல் உலகின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கும் இளம் தலைவர் திருமகு கு அண்ணாமலை அவர்களை வெளியிடுமாறு வேண்டுகிறோம் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள புத்தகங்களுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவரும் பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராயத்தின் முனைவர் பேராசிரியர் திரு நாகராஜன் ஐயா அவர்களை வேண்டுகிறோம் அடுத்ததாக திருமிகு அண்ணாமலை ஐயா அவர்களை பேச அழைக்கிறோம் பெரியவர்களை பாய்மார்களே இந்த அற்புதமான விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய தாய்மொழி தமிழ்மொழியை நேசியக்கூடிய சொந்தங்களே காமராஜர் ஐயாவின் மீது பெரும் இருக்கக்கூடிய பண்பாளர்களே எல்லாவற்றையும் தாண்டி புத்தகம் என்கின்ற அற்புதமான ஒரு கருவி மூலமாக நாம் இங்கு இணைந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை அவையினுடைய மரபு ஆளுநர் அவர்கள் வந்த பிறகு யாரும் வருவதற்கில்லை அது அவையினுடைய மரபு ஆனாலும் தவிர்க்க முடியாத காரணம் யாத்திரை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது கட்சியினுடைய பணிகள் ஒரு பக்கம் சேலத்திலே ஒரு வேலை மதுரையிலே ஒரு வேலை ஒரே ஒரு விமானம் மட்டும் சென்னைக்கு வருவதற்கு கிடைத்தது அதில் வந்து சேருவதற்கு ஒரு மணி நேரம் தாமதம் அப்படி இருந்தும் கூட மேடையில் இருக்கக்கூடிய இந்த முத்தான தலைவர்கள் என்னுடைய தாமதத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு பெரிய மனதோடு அவர்களோடு எனக்கு இருக்கையை கொடுத்து இந்த அற்புதமான விழாவிலே பேசுவதற்கு அனுமதியும் கொடுத்திருக்கின்றார் இதை பார்க்கும் பொழுது புத்தக வெளியீட்டு விழா என்று சொல்வதை விட தமிழகத்தினுடைய மாணிக்கங்களை எல்லாம் ஒன்றாக ஒருங்கிணைத்து மேடையின் மீது அமர வைத்திருக்கின்றோம் இதிலே சில மனிதர்களை பற்றி சில தனிப்பட்ட விஷயங்களை நான் பேசுவதற்கு இப்போது கடமைப்பட்டிருக்கின்றேன் சில மனிதர்கள் அதை விரும்பாமல் இருக்கலாம் இதை எதற்கு அண்ணாமலை பேசுகின்றார் என்று நினைக்கலாம் இருந்தாலும் கூட இந்த அரசியல் சூழலும் காலகட்டத்திலும் சில விஷயங்களை இந்த மன்றத்தின் முன்னால் வைப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றன நம்முடைய தமிழிறை மனுவின் ஐயா அவர்கள் இருபத்தி ஆறு புத்தகங்களை எழுதியிருக்கின்றார் ஐயா அவர்களை சில நாட்களுக்கு முன்பு சந்தித்த பொழுது நான் சொன்னேன் என்னை கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டு அந்த நம்பரை சொல்றேங்க ஐயா இந்த பாதயாத்திரையில் இதுவரை எனக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்று புத்தகங்கள் பரிசாக கிடைத்திருக்கிறது பகவத்கீதை நூத்தி அறுபத்தி ஒன்று பைபிள் பத்தொன்போது குரான் ஒன்பது நூத்தி பதினெட்டு உங்களுடைய புத்தகங்கள் பகவத்கீதை கடுத்து பட்டி தொட்டி எல்லாம் எங்கே சென்றாலும் கூட அரசியல் அவர்கள் கிடையவே கிடையாது சாதாரண மனிதர்கள் மனப்பாறையிலே ஒரு பஜ்ஜி சுர் அக்கா ஐயாவுடைய புத்தகத்தை பரிசா கொடுத்தாங்க பஜ்ஜி சுர் அக்கா ஐயாவை நேரில் சொல்லி சொன்னேன் ஐயா அரசியலுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை எல்லாம் சாதாரணமாக வேலை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறாங்க ஆனா உங்களுடைய புத்தகங்கள் திரும்ப திரும்ப அந்த யாத்திரையிலே கொடுக்கிறாங்க அதனால அந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு எதிர்பார்ப்பு இந்த யாத்திரையின் மீது வைத்திருக்கின்றார்கள் நல்ல ஒரு அரசியல் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அவர்களுடைய புத்தகம் தொடர்ந்து வருதுங்க ஐயா உங்க புத்தகம் எல்லாம் திரும்ப நாங்க வேற வேற மக்களுக்கு கொடுக்கணும் இன்னைக்கு ஐயாவுடைய புத்தகங்கள் புதிதாக நான்கு புத்தகங்கள் அதில் இணைந்திருக்கிறது இருபத்தி ஆறுல நான்கு இணைந்திருக்கிறது அற்புதமான ஒரு கருவூலத்தை இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சந்ததியினருக்கு வருங்காலத்தில் வரக்கூடிய மனிதர்களுக்கு இது எல்லாம் கூட ஒரு கோல்டு ஸ்டாண்டர்டாக இன்னும் சில நாட்கள் இருக்க போகுது அந்த புத்தகத்தினுடைய ஒரு ரெயின்போ மாதிரி பாருங்க வானவில்லை போல பாருங்க ஒரு பக்கத்திலே ஆன்மீகம் ஒரு பக்கத்திலே அறிவியல் இன்னொரு பக்கத்திலே மானுட வாழ்க்கை இன்னொன்றிலே வாழ்வியல் முறை இன்னொன்றிலே தத்துவங்கள் நீங்க எந்த சப்ஜெக்டை தொட்டாலும் அனைத்தையும் கூட அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்போர்ட் கூட அந்த அளவுக்கு எழுத முடியாது அந்த அளவுக்கு இருபத்தி ஆறு புத்தகங்களையும் படைத்திருக்கிறார் புதிய வரவுகளாக இந்த மேடையிலே நான்கு புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறேன் தமிழிய மணி ஆய்யாவை பொறுத்தவரை இட் இஸ் வெரி டஃப் டு பி சிம்பிள்னு சொல்லுவாங்க இட் ரெக்குலட் அ பிரில்லா டு கிப் காந்தி போர் என்று சொல்வார் சொல்லுவார் தமிழமழியாவை பொறுத்தவரை எந்த அளவுக்கு அவர் எளிமையாக இருப்பதே ஒரு கடினமான வேலை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புறோம் அவரை சந்திச்சீங்கன்னா ஒரு சாதாரண கார்ல வருவார் அந்த காரும் கூட எப்ப ஓட்டணும் அதுக்கு எவ்வளவு டீசல் போடணும் அந்த நேரத்துக்கு டிரைவருக்கு ஒரு மணி நேரத்திற்கு எவ்வளவு பணம் கொடுத்து கூட்டிட்டு வரணும் அந்த அளவுக்கு கணக்கு தான் அவருடைய ஒரு வண்டியை கூட எடுப்பார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்னா தன்னுடைய உதவியாளருடைய ஸ்கூட்டியில போவார் நேரத்தை சேமிப்பதற்கு மட்டுமல்ல பணத்தையும் சேமிப்பதற்கு பொறுப்புல தமிழக தமிழகத்தினுடைய அரசாங்கத்தில் பொழுது அவருக்கு கிடைத்த இன்னைக்கு இன்னைக்கு பென்ஷன் ஆசிரியராக கணக்கு போட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர் சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்பு அரசு கொடுத்த வீட்டினுடைய வாடகை உயர்த்தப்பட்ட பொழுது என்னுடைய பென்ஷன் காசுல இந்த வாடகையை கட்ட முடியாது என்று என்னை விட்டுருங்க நான் வேற ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு போறேன்னு போறாரு மகள் தன்னுடைய வீட்டை கொடுக்க வரும் பொழுது கூட அந்த வீட்டிலும் வாடகைக்கு தான் இருப்பேன்னு அக்ரிமெண்ட் போட்டவர் அதனால் எளிமையாக இருப்பது ரொம்ப கடினங்க ஐயா அந்த காலகட்டத்தில் மிக மிக கடினம் அதை இப்படி இவர் சமாளித்து அந்த உறுதியோடு அந்த எளிமையை விடாம வைராக்கியத்தை விடாம ஆலமரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு உருவம் ஒரு விதைக்குள் இருப்பேன்னு சொல்லுவாங்க ஆயிரம் ஆண்டு வாழக்கூடிய ஆலமரத்தினுடைய தன்மை ஒரு விதைக்குள்ள இருக்கும் அதுபோல் இன்னும் விதையாகவே இருந்து எங்கேயும் கூட தன்னை காட்டாம தன்னை விளம்பரப்படுத்தாம தன்னை பிரபலப்படுத்தாம அரசியல் மாற்றம் தூய்மையான அரசியல் தூய்மையான அரசியல் தூய்மையான அரசியல்னு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழிரவு மணிய ஐயா அவர்களே மேதக ஆளுநர் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருக்கு ஆளுநர் சொன்னா புரிக்கிறது இல்லை எதுக்கு ஆளுநர்னு சொல்றீங்க என்னை பழைய மாதிரி கூப்பிடணும் அண்ணான்னு கூப்பிடணும் அது கிட்டத்தட்ட கட்டளையா போடுறார் ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்க ஐயா நம்ம கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது கட்சியினுடைய தலைவருக்குன்னு சில கட்சிகள் சில செலவுகள் செய்யும் கட்சியினுடைய காரை பயன்படுத்துவீங்க அதுக்கு பெட்ரோல் டீசல் கட்சி போடும் கட்சிக்காக ஒரு இடத்துக்கு போறீங்க அதற்கான செலவுகளை கட்சி கொள்ளும் அது எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய நடைமுறை ஆனா சிபிஆர் அண்ணன் நம்முடைய கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது ஒரு ரூபாய் கூட கட்சி அவருக்கு செலவழிக்க அவர் அனுமதி கொடுக்கலாம் எல்லார்த்தையும் அவர் தான் செலவு பண்ணுவார் அவருடைய சொந்த பல சொத்துக்களை விட்டு கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது கட்சி நடத்தியவர் விமான நிலையத்திற்கு வரவேற்க போனீங்கன்னா ஆளுநரா புரோட்டோகாலோட இறங்குவார் ஆனா அவரை வரவேற்க வந்திருக்கக்கூடிய கார் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கும் நான் ஒரு முறை கேட்டேன் ஏங்க புரோட்டோக்கால் கவர்மெண்ட் வெஹிக்கிள் கொடுக்கறாங்க அது உங்களுடைய உரிமை கொடுப்பது எங்களுடைய கடமை ஏன் வாங்க மாட்டேன் அதெல்லாம் வேண்டாம் தலைவரே நம்ம எப்படி இருந்தோமோ அப்படி இருந்தாவே கரெக்டா அப்படிப்பட்ட ஒரு மனிதர் மாணிக்கமாக அவரை பத்தி எங்கேயுமே பேச மாட்டாரு யாருக்குமே தெரியாது மிக மிக ஒரு எளிமையான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சிபிஆர் அவர்கள் அதனாலதான் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கண்டெடுத்து இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான மாநிலத்தினுடைய ஆளுநர் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொலிட்டிக்கல் எத்தனை பேர் ஜார்க்கண்ட அரசியல மூணு நாளா பேப்பர்ல படிக்கிறீங்கன்னு தெரியல அந்த காலகட்டத்துல சிபிஆர் அண்ணன் அவர்கள் ஆளுநராக தமிழகத்திற்கு வந்திருக்கிறாங்கன்னா ஐயா அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் மரியாதை மட்டும்தான் காரணமாகும் மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கிரைசிஸ் மூணு நாளா பேப்பர்ல தான் தலைப்பு அப்படி இருந்து வந்திருக்காங்கன்னா நம்முடைய தாய்மொழியின் மீது இருக்கக்கூடிய பற்றும் ஐயா அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் அந்த மரியாதையும் தான் இருக்காங்க ஜி கே வாசன் ஐயாவை பத்தி நம்ம வேண்டாங்க அதாவது நேர்மை நேர்மை என்று சொல்வதை விட பக்கத்துல தேனெழுந்து கூட அதை தொட்டு பார்க்காம பணம் இருந்து கூட அதை முட்டி பார்க்காம ஒரு மனிதன் அமைச்சராக இருந்து வெளியே வந்து நேர்மை என்று சொன்னால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவருடைய தந்தை எப்படியோ அவரே பெரிய தந்தைக்கு ஒரு மகனாக பிறப்பதே ஒரு பேர்டன் இந்தியா இருக்கக்கூடிய அரசியல் பரம்பரையில பாருங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் மேதைகளுடைய குழந்தைகள் அந்த அளவுக்கு ஷைன் ஆக மாட்டான் ஏன்னா அப்பா வச்சிருக்கக்கூடிய சீலிங் லிமிட் அப்படி இருக்கு ஆனா இன்னைக்கு அந்த சீலிங் லிமிட்டை உடைச்சு மூப்பனார் ஐயாவுனுடைய தவக்குதல்வன் ஒரு நேர்மையினுடைய சிகரமாக எளிமையாக இருக்கிறாங்கன்னா இந்திய அரசியல்ல ஒரு பயணித்திருக்கக்கூடிய பாதை என்பது மிக மிக கடுமை கடி கடினமான பாதை ஜி கே வாசன் ஐயா அந்த பாதையில போறாங்க ஐயா அவர்கள் இந்த மேடைக்காலதான மாணிக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தணும் உன்னார் ஐயா நீங்க பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாங்க எளிமையானவர் காமராஜர் ஐயாவை பத்தி எப்பவும் பேசுறவர் அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்றவர் சாதாரணமான நாட்கள்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எங்கேயாச்சும் சித்தரை தேடிக்கொண்டிருப்பார் அவர் குடிக்கிற சில நாட்கள் கஷ்டம் எங்கேயாச்சும் சித்தரை தேடி அவருடைய பயணம் இருக்கும் அந்த சித்தர் எங்க தங்கியிருக்காரோ அங்க போய் தங்கியிருப்பார் இது வந்து நம்முடைய இந்திய அரசனுடைய அமைச்சராக இருந்த பொழுதும் சில நாட்கள்ல பொன்னாரையா அவர்களை பிடிப்பது கஷ்டம் சித்தரோடு சித்தராக வாழ வேண்டும் என்று தஞ்சாவூர்ல பொள்ளாச்சி பக்கத்துல தென் தமிழகத்துல எங்கேயாச்சும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் இருபது மணி நேரம் பிடிக்க முடியாது தேர்தல் ஒரு பெரிய ஆன்மீகவாதி அது இன்னும் நமக்கு வந்து அறிமுகமாக இருக்குது உண்மையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உத்தமர் எங்களுடைய கட்சியில எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அற்புதமான தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேடையின் மீது இருக்கிறார் ஐயா பாரிவேந்திர ஐயா அவர்கள் சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க அவருடைய பல்கலைக்கழகத்துல தமிழ் பேராய நிகழ்ச்சியில பன்னிரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து அற்புதமான எழுத்தாளர்களை ஒரு மிகப்பெரிய மேடையில சாகித்ய அகாடமி அவார்டு அளவுக்கு ஈக்குவலா எஸ்ஆர் எம் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பெயராய விருதுகள் என்பது என்று பேசப்படக்கூடிய விருது அதை தொடர்ந்து சத்தமே இல்லாமல் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஒரு அலாதி பெரியம் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன் பிரதமர் அவர்கள் சில நேரத்துல தமிழகம் வரும் பொழுது அவர் சில மனிதர்களை பத்தி விசாரிப்பாங்க விசாரிக்கக்கூடிய மனிதர்கள்ல முதல் இரண்டு மனிதர்களாக இன்னைக்கு ஐயா பாரிவேந்தர் ஹவுஸ் பாரிவேந்தர் என்று கேட்பார் அந்த அளவுக்கு பிரதமருக்கு நெருக்கம் பல துறைகள்ல பல துறைகள்ல சாதனை சாதாரண ஒரு மனிதராக சென்னையில ஒரு டுட்டோரியல் காலேஜ் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்துல எனக்கு எஸ்ஆர்எம் என்று சொன்னால் உலகம் முழுவதுமே அவங்களுடைய அலுமணி இருக்காங்க இல்லாத ஊர்களே கிடையாதுங்க எல்லா நாட்டுலயும் இருக்கிறாங்க அந்த அளவுக்கு கல்வித்துறையிலே ஒரு பெரிய சாதனையை செய்து அரசியல் துறையில அந்த கட்சியை ஆரம்பிச்ச அந்த பவுண்டிங் பிலாசபி நீங்க பார்க்கணும் அவருடைய கட்சியினுடைய கோட்பாடு எதற்காக அந்த கட்சி நடத்துறாங்க அப்படி இன்னைக்கு நாம பேசக்கூடிய இருந்து ஓட்டுக்கு பணத்திலிருந்து குடும்ப அரசியலிலிருந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இதில் இதெல்லாம் தான் காரணமா இருக்கும் அதில் சொல்லியிருப்பார் இந்த கட்சியை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் அப்படிப்பட்ட மனிதர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் மேடையில் இருக்கிறார் அவர் உதயத்தில் ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவருடைய ரசிகர் எல்லா விஷயத்திலையும் பேசக்கூடியவர் ஆணித்தரமாக பேசக்கூடியவர் ஒரு வழக்கறிஞர் அவர் தொடாத சப்ஜெக்டே இல்லை இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய சில அரசியல் அவலங்களை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுட்டு இருக்கார் அதே கட்சியில் அவர் பயணித்திருந்தாலும் கூட கலைஞர் அவர்களுடைய செல்ல பிள்ளையாக இருந்து இன்னைக்கு வெளியிருந்து ரொம்ப தர்ம சங்கடமான முக்கியமான உண்மையான கேள்விகளை தொடர்ந்து எழுப்புறார் ஐயா உங்களை சந்திக்கணும் எங்க இருக்கிறீங்க கேட்டீங்கன்னா கிராமத்தில் இருக்கிறார் நகரத்துல இல்லைங்க கிராமத்துல போய் செட்டில் ஆகி கிராமத்தினுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய முழு தகுதி செலக்ட் பண்ணிருக்காங்க பாருங்க இந்தியன் பாலிடிக்ஸ் அண்ட் சொசைட்டி அது ஐயாவுனுடைய புத்தகத்தினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு அதை வெளியிடக்கூடியவங்க ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அரசியல்ல எப்படி பிளாட்டோ அவர்கள் அந்த புத்தகத்தினுடைய ஆரம்பத்துல பிளாட்டோவை ஒரு பிலாசபர் கிங் என்கிற வார்த்தையை பிளாட்டோ பயன்படுத்தி இருப்பார் எல்லாரத்தையும் தொடர்ந்து எந்த குடும்பமும் இல்லாம உண்மையை மட்டும் கண்டறியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிலாசபர் கிங் ஆஃப் டு ரூல் அப்படிங்கிற பிளாட்டோ ஆர்குமெண்ட் வச்சிருப்பாங்க அதுதான் ஐயாவுடைய புத்தகத்தை ஆரம்பித்திருப்பாரு அதற்கு சரியான ஒரு மனிதரை தேர்வு செய்து அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு வாழ்வெடுச்சல் சொல்லுகின்றேன் என்கின்ற புத்தகம் உங்களுக்கு தெரியும் வாழ்வியலை தேடிட்டு இருக்கக்கூடிய புத்தகத்தை எப்படி கரெக்டா ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட வேண்டும் எந்த அளவுக்கு யோசிச்சுருக்கு பாருங்க காமராஜர் ஐயா பேசவே வேண்டாம் வெளியிடக்கூடிய முழு தகுதி அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு அவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் வெளியிடுறாங்க ஆன்மீகத்துக்குள்ள அறிவியல் சார்ந்து அற்புதமா அப்படியே எடுத்துட்டு போயிருக்காங்க இந்த புத்தகத்தை புத்தகத்தை முதல்ல எங்களுக்கு கொடுத்துட்டாங்க படிக்க சொல்லி அதை அற்புதமான பாரிவேந்தர் அவர்கள் கையில வெளியிட்டிருக்காங்க கடைசியாக என் ஜன்னலுக்கு வெளியே அம்மையார் வாசகி அவர்கள் கவிஞர் வாசுகி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க நான் இந்த புத்தகத்தை படிக்கும்போது

பேராசிரியராக இருந்து கட்சியினுடைய துணை தலைவராக இருக்க கூடிய ஐயா கனக சபாபதி அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவரை இந்த நேரத்தில் வாழ்த்து வணங்கி ஐயா கரு நாகராஜன் அவர்கள் அற்புதமா மோடி ஐயாவை பத்தி சமீபத்தில் தான் ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கின்றார்கள் ஐயா அவர்கள் எஸ் தமிழ் பேராயத்தினுடைய தலைவராக இருந்து பாரிவேந்திர ஐயாவுடைய தமிழ் கனவுகள் எல்லாம் நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா கரு நாகராசன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஆட்சி மன்ற குழு தலைவர் ஐயா ரா கண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா இந்த வைரங்களை பார்க்கும் பொழுது இது தமிழ் கூட்டு மணியா இல்ல தமிழ் கூட்டணியா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு எல்லார்த்தையும் கூட்டி ஐயா தமிழ் மணியன் அவர்கள் மேல உட்கார வச்சிருக்கிறார் ஐயா அவர்கள் எந்த பிளான் இல்லாம எதுவும் பண்ண மாட்டாங்க ரொம்ப தொலைநோக்கு பார்வை அவங்க பார்த்தா தெரியாது அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சுதான் ஐயா ஏன் அதை பேசினாங்க ஐயா ஐயா செஞ்சாங்க வார்த்தையை தெரியும் பொழுது தமிழ் மணியா இல்ல தமிழ் கூட்டணியா அப்படிங்கறது வருங்காலத்துலதான் அந்த அளவுக்கு அற்புதமான மனிதர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க முன்னொருக்கியல முக்கியமானவர்கள் இருக்கிறீங்க அதுல இன்னைக்கு தமிழ்நாட்டுல கருத்தியல் உருவாக்கத்துல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஐயா துக்ளக் ரமேஷ் அவங்க இருக்கிறாங்க இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவங்க இருக்கிறாங்க எல்லா முக்கியமானவர்களும் முன்னொருக்கீர என்னுடைய கட்சியை சார்ந்த தலைவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாருமே இருக்கிறேன் இந்த புத்தகத்துல திரும்ப திரும்ப சொல்வது நல்ல ஒரு அரசியல் தமிழகத்திற்கு வேண்டும் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம் அதுவும் குறிப்பாக காமராஜர் ஐயாவனுடைய புத்தகத்தை முழுமையாக படிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய நான் வெளியிட்ட புத்தகம் நம்முடைய அம்மையார் அவர்களுடைய என் ஜன்னலுக்கு வெளியே இரண்டு புத்தகத்தையும் முழுமையாக படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இந்த இரண்டு புத்தகத்தை பற்றி மட்டும் ஒரு ஐந்தாறு நிமிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன் குறிப்பாக காமராஜர் புத்தகத்தை படிக்கும் பொழுது எல்லா இளைய தலைமுறையினருக்கு எந்த அளவுக்கு காமராஜர் ஐயாவுடைய தாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி பிறகு இன்னைக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு இம்பிரிண்ட் இருக்கு அப்படிங்கறது இந்த புத்தகத்துல தெரியும் ரொம்ப சிம்பிளா ஒரு சாப்டர்ங்கிறது ரெண்டு பக்கம் காமராஜர் ஐயாவுடைய ஒரே ஒரு முகத்தை எடுத்து இரண்டு பக்கங்களாக ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க ஐயா தமிழர் மணியன் அவர்கள் காமராஜர் ஐயாவுனுடைய பக்தனாக இருந்தால் மட்டும்தான் வார்த்தைகள் அப்படி வந்திருக்கு அதுல நிறைய பரிமாணங்களை நம்ம காட்டியிருந்தாங்க அதுல முக்கியமான ஒரு மூன்று நான்கு பரிமாணங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை இன்னைக்கு எல்லாருமே சமூக நீதியை பத்தி பேசலாம் சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி என்பதுதான் வாயிலேயே பேசக்கூடிய தமிழகத்துல வார்த்தையா இருக்கு ஆனா காமராஜர் ஐயா ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது இந்து அறநிலைத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வைக்கிறார் பட்டியல் சகோதரர் அவர் மூத்த தலைவரை இந்து அறநிலைத்துறை அமைச்சராக சத்தமே இல்லாம ஒரு மௌன புரட்சி என்கின்ற வார்த்தையை தமிழர் அவர்கள் பயன்படுத்தி மௌன புரட்சி ஒரு பட்டியல் இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர் மூத்த தலைவர் பரமேஸ்வரன் ஐயா வந்து அறநிலைத்துறை அமைச்சர் சத்தமே இல்லாம வேலை செய்கிறார் மற்றவர்களை போல் கூச்சல் குழப்பம் போட்டு வேலை நடக்கலை அதை தாண்டி புன்னார் ஐயா ஊரில் பிரான்சிஸ் கிறிஸ்தவர் தாய் அவங்களை கொண்டு வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு வரலாம் முதல் தலைமுறை அரசியல்வாதி அங்கிருந்து கொண்டு வந்து ஒரு பெண்ணை கிறிஸ்தவரை அந்த காலகட்டத்தில் கொண்டு வரலாம் உங்களுக்கு தெரியும் காவல்துறை யாரும் விடவே மாட்டாங்க நீங்க ஒரு சீஃப் போலியோ கீழே ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்டெலிஜென்ஸ் போலீஸ் அப்படிங்கிற வார்த்தையோட தான் ஒரு சிஎம் போர்ட்போலியோ இந்தியா முழுவதுமே பாரம்பிக்கிறது அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் அது யாரும் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக விட்டு இல்லை அதுல கக்கன் ஐயாவை கொண்டு வந்து காவல்துறை அமைச்சராக காமராஜர் ஐயா கொண்டு வர ஒன்று அரசியல் இலக்கணம் அதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல ராஜாஜி ஐயா அவருடைய ஆட்சி காலம் முடிந்து காமராஜர் ஐயாவை எதிர்த்து யாரு போட்டியிட்டாங்களோ காங்கிரசினுடைய லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி லீடரா வர்றதுக்காக யார் போட்டியிட்டாங்களோ காமராஜர் அவர்களை எதிர்த்து யார் ஓட்டு வாங்கினாங்களோ ஐயாவுக்கு எதிராக அந்த வேட்பாளரை யாரு முன்மொழிந்தாங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் காமராஜர் ஐயா தன்னுடைய கொண்டு வர்றாங்க எவ்வளவு பெரிய மனசு அரசியல்வாதிகள் தமிழகத்துல முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறாங்க இரண்டு பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் அதுல இருக்கிறாங்க அவங்களுடைய ஆர்டர் ஆர்டர் ஆஃப் இருக்கிறாப் சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திமுக அரசுல பட்டியல் வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அமைச்சர்களாக ஆர்டர் ஆஃப் கட்ட கடைசியாக ஒரு போர்டோலியோ கொடுத்துட்டு சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய காலகட்டத்தில் சத்தமே இல்லாமல் அந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்காக அரசியல் சாசனமே அவங்க கையில கொடுத்து காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி இருக்கு இந்த பத்தகத்தில் இன்னும் சில விஷயங்கள் டீப்பா போயிருக்கிறான் மின்சாரம் விவசாயம் நீர் மேலாண்மை குறிப்பாக உள்கட்டமைப்பு காமராஜர் ஐயா காலத்துல எந்த அளவுக்கு வேலை செய்திருக்கிறார்கள் இது என்னை பொறுத்தவரை அரசியல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் படிக்க வேண்டிய பைபிள் காமராஜர் ஐயாவுடைய பொற்கால ஆட்சி என்பது அரசியல் இருப்பவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் அரசியலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்க படிக்கக்கூடிய பைபிளாக அந்த புத்தகத்தை குரானாக பகவத்கீதையாக அந்த புத்தகத்தை தமிழர் மணியன் ஐயா அவர்கள் உருவாக்கியிருக்கின்றனர் வாசகி அம்மாவை பொறுத்தவரை என் ஜன்னலுக்கு வெளியே நம்முடைய அம்மாவோ நம்முடைய அக்காவோ நம்முடைய சகோதரியோ நமக்கு ஒரு அறிவுரை சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்த பொத்தம் இது பிரீச்சியா கிடையாது இது யாரும் பிரீச்சி பணி அறிவுரையாக ஜென்டிலா தட்டி முதல் சேப்டர் அவங்க ஆரம்பிக்கிறதே ஒரு பெண்ணின் பெண்ணியத்தினுடைய முக்கியத்துவத்தை வச்சு ஆரம்பிக்கிறாங்க நம்ம அனைவருமே ஒரு பெண்ணுகிட்ட இருந்தா பிறந்திருக்கின்றோம் இருந்து பிறந்திருக்கிறோம் அங்கே ஆரம்பித்து நாம் கடக்கக்கூடிய வாழ்க்கை அப்படியே அழகா ஒரு ஒரு சாப்டரா சொல்லிக்கிட்டே வந்து கடைசி சாப்டர்ல நம்ம இறப்புக்கு போறாங்க படிக்க வேண்டிய புத்தகம் காரணம் இன்னைக்கு சில குழந்தைகள் தடுமாறி போறாங்க ஒரு பாதையிலிருந்து அப்படியே ஸ்ட்ரீயாக சைட்ல போறாங்க அந்த குழந்தைகளுக்கு ஜென்டெல்லாம் சில இடத்துல தட்ட வேண்டியது இருக்கு ஸ்டேனா பேச வேண்டியது இருக்கு அன்பா சில வார்த்தைகள் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த கலவையா ஒரு குழந்தையை வளர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான வேலை இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்கும் இருக்கு இதை ஒரு ஒரு தந்தையும் ஒரு ஒரு தாயும் தந்தையாக தாயாக ஆக போனவர்கள் படிக்க வேண்டிய புத்தகம் என் ஜன்னலுக்கு வெளியே புத்தகம் ஆளும் அற்புதமாக ஒரு பிலாசி வந்து இருந்து இறப்பு வரை அற்புதமாக சொல்லியிருக்காங்க சிம்பிளா சொல்லணும்னாங்க தமிழீழ மணியன் அவர்கள் இருபத்தி ஆறு புத்தகத்தோடு நான்கு புத்தகங்கள் இன்னைக்கு வந்து அதில் சேர்த்திருக்கிறாங்க முப்பதாக என்று வந்திருக்கு வாசகி அம்மா அவர்கள் அற்புதமான ஒரு புத்தகத்தை கொடுத்திருக்கு வருகின்ற காலத்துல இந்த புத்தகத்தை எல்லாம் படிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு ஏன்னா இதை படித்து அவர்களை நாம் பெருமைப்படுத்த வேண்டும் என்கின்ற அவசியம் நமக்கு இல்லைங்க இதை படித்து நாம் பெருமிட வேண்டும் என்கின்ற அவசியம் நமக்கு இருக்கு அனைவரும் கூட வருகின்ற காலத்துல நல்ல ஒரு அரசியலுக்காக நல்ல ஒரு மனிதர்களாக மாறுவதற்கு புத்தகங்களை வாசித்து பழகுவதற்கு இன்னொருத்தவங்களுக்கு புத்தகத்தை கிஃப்டா கொடுக்கறதுக்கு இன்னொருத்தவருக்கு படிப்பின் மூலமாக ஒரு புத்தகத்தின் மூலமாக ஒரு புதிய உலகத்தை பார்க்க முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்வதற்கு நாம செய்ய வேண்டும் என்றால் தமிழ்நிறு மணிகன் ஐயா அவர்களுடைய புத்தகத்தை நாம் அன்பளிப்பாக கொடுக்க ஆரம்பிக்கிறது அது சமுதாயத்தை அவர் புத்தகத்தை படிப்பான்னு ஒருத்தருக்கு கொடுத்தா போதும் சமுதாயம் தானாக ஏன்னா ஐயா பேசும்பொழுது பல பிரச்சனைகளை முன்னாடி வச்சான் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவருடைய பாணியில மிக தெளிவாக ஐந்தாறு இஷ்யூஸ் எடுத்து வச்சான் அதற்கு ஒரே தீர்வு எல்லா மனிதர்களும் இது போல ரூம் போட்டு நம்ம பேச முடியாது உங்களுக்கும் நேரம் இல்லை பேசுவவர்களுக்கும் நேரம் இல்லை அதற்கு இவருடைய புத்தகத்தை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சு அது ஒரு மஸ்ட் ரீடிங்கா கொண்டு வந்தா குறிப்பா இளைய தலைமுறையில நாம் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் என்பது மிக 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 வேகமாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை கடைசியாக பாருங்க இன்னைக்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழால அரங்கம் ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா நீங்க எப்படிப்பட்ட மனிதர்களா இருக்கும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு ஒருவருமே இங்கு காமராஜர் ஐயாக்கா வந்திருக்கலாம் தமிழர் மணியன் ஐயாக்கா வந்திருக்கலாம் நல்ல ஒரு அரசியல் மாற்றத்தை தேடி நீங்க வந்திருக்கலாம் எப்படி நீங்கள் வந்திருந்தாலும் கூட உங்களுடைய நேரத்தை கொடுத்து இது போன்ற ஒரு விழாவில இருக்க வேண்டும் என்று நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னா அது நம்பிக்கை அளிக்கிறோம் மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அது நம்பிக்கை நிறைய தப்பான விஷயங்களை பார்க்கறோம் தப்பான விஷயங்களை கேக்குறோம் இன்னைக்கு இங்க வந்து உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு நம்பிக்கை நமக்கு அந்த ரீசார்ஜ் தேவைப்படும் ஒரு மனுஷன் என்னதான் சண்டை போட்டாலும் ஒரு மொபைல் போன் கார்டுக்கே மாசம் மாசம் ரீசார்ஜ் தேவைப்படுது முப்பது நாளைக்கு வரைக்கும் ஒரு ரீசார்ஜ் பண்ணாதான் அந்த கார்டு வேலை செய்யும் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அந்த ரீசார்ஜ் தேவைப்படுது அது உங்களை போன்ற நல்ல ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் பார்க்கும் பொழுது ஓ நாம் சரியான பாதையில தான் போறோம் இந்த பாதை கடினமாக இருந்தாலும் கூட உங்களை பார்க்கும் பொழுது அந்த ரீசார்ஜ் ஃபெசிலிட்டி எங்களுக்கு கிடைக்கும் மேடையிலே முன்னொருக்கியில அம்மையார் தமிழீழமணியன் அவர்கள் இருக்கின்றார் அவங்கள பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லாம என்னுடைய பேச்சை விட்டு அங்கே சென்றால் நிச்சயமா தவறு தமிழ மணியன் ஐயா இப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு எவ்வளவு சகிப்பு தன்மை இருக்கும் யோசிச்சு பாருங்க வலிப்போக்கனின் வாழ்க்கை பயணம் புத்தகத்தை படிக்கும் பொழுது என் கண்ணிலிருந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருந்துச்சு ஐந்தாறு முறை அந்த புத்தகத்தை படிச்சேன் அஞ்சாறு முறை படிச்சு அடிக்கடி நான் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது ஐயாவுடைய புத்தகம் ஒரு புத்தகத்தை நான் வாசிக்கிறேன்னா மனிதனுடைய வாழ்க்கை பயணம் வலி வாழ்க்கை பயணம் அதுல அம்மாக்கு உடம்பு சரியில்லாம மருத்துவமனையில் இருக்கும் பொழுது எல்லோரும் வர்றாங்க தமிழ்நாட்டினுடைய டாப் விஐபி நம்பர் இருந்து நம்பர் ஹண்ட்ரட் வரைக்கும் சினிமா பிரபலங்கள் சூப்பர் ஸ்டார்ல இருந்து சினிமால எல்லாம் ஐயாவுடைய நண்பர்கள் எல்லாம் வர்றாங்க அம்மையாருக்கு உடல் சரியில்லை உடல்நிலை சரியில்லை மருத்துவம் பார்க்கணும் சர்ஜரி பண்ணணும் பணம் இருக்கு நாங்க கொடுக்கறோம் நீங்க செய்ய வாங்கிக்கல தமிழமணியன் ஐயா ஒரே வார்த்தையில சொல்றாங்க எனக்கு அது வேண்டாம் ஆண்டவனுடைய விதி என்னுடைய மனைவியினுடைய தலையில என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை முழுமையாக நாங்கள் இருவரும் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றோம் ஒரு மனிதன் ஒரு ரூபா வாங்கினா கூட அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கும் அந்த மனிதருக்கும் வேறு மாதிரி ஆகிவிடும் என்ற அந்த புத்தகத்தில் அப்ப நம்முடைய அம்மையார் அவர்களுக்கு எவ்வளவு மனத்திறன் இருக்க வேண்டும் எப்படிப்பட்ட மனிதராக அவர் இருக்க வேண்டும் தமிழக ஐயா அவர்கள் அந்த பாதையில போறாங்கன்னா பின்னாடி இருந்து அவருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம அவங்க எங்கெல்லாம் எல்லாம் போறாங்களோ பின்னாடியே வந்து இங்க போங்க அங்க போங்கன்னு சொல்லாம ஐயா போற பாதையிலே பயணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாயாக அம்மையார் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்து தாமதமாக வந்ததற்காக மறுபடியும் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொண்டு இந்த விழா ஏற்பாட்டினருக்கு நன்றிகளை தெரிவித்து துறையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத்மா தாக்கிஜி சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கே எஸ் ஆர் வாய்ஸ் சேனலோடு நன்றி வணக்கம் கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள் நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்